வணக்கம். iVins Tamil செய்தி இணையதளத்தார் புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்ற இருக்கிற மாணவர்களுடைய நன்மை கருதி புலமை சிகரம் வேலுப்பிள்ளை அன்பழகன் அவர்களது ஞாபகார்த்தமாக முன்னெடுக்கிற தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை மாணவர்களுக்கான கருத்தரங்கு தொடர் இன்றைய தினம் ஆரம்பமாகிறது. இந்த தொடர் நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற iVins Tamil இணையதளத்தாரையும் அதிலே பங்கேற்று பயன் வழங்க இருக்கிற ஆசிரிய பெருமக்களையும் பயன்பெற இருக்கிற மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களையும் முதற்கண் வாழ்த்துவதிலே ஒரு கலாசாலை முதல்வர் என்கிற வகையில் கலாசாலை குடும்பத்தின் சார்பில் இந்த வாழ்த்துக்களை நவில்வதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அன்புக்கினியவர்களே, தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை இலங்கையிலே மிகவும் பேசு பொருளாக அமைந்திருக்கிற ஒரு பரீட்சை. பிள்ளைகளை அவர்களுடைய ஆற்றலை மேம்படுத்துவதற்கான அடிப்படைகளை கொண்ட ஒரு பரீட்சை. உதவி பணம் வழங்குவதற்காக இந்த பரீட்சை அமைந்திருந்தாலும் சிறப்பான பாடசாலைகளை தேர்ந்தெடுப்பதற்கும் இந்த பரீட்சை உதவுகிறது. இதிலே ஒரு நல்ல அத்திபாரத்தை வழங்கிவிட்டால் அந்த பிள்ளைகள் தாங்களாகவே கற்பதற்கான வழிகளை பெற்று விடுவார்கள் என்று நம்புகின்ற பெற்றோர்கள் இதிலே மிகுந்த ஆர்வத்தை செலுத்துகிறார்கள். அதனால் இது ஒரு பேசு பொருளான பரீட்சையாக திகழ்கிறது. அன்பழகனோடு பழகிய நினைவுகள் மறக்க முடியாதவை. 1974 பிறந்து 47 வருடங்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்து 2021ஆம் ஆண்டிலே இறைவனால் அழைக்க பெற்றவர் ஆசிரியர் அன்பழகன். புலமை பரிசில் பரீட்சைக்கு தயாராக்கவென்றே பிறந்தவர் என்று கருதத்தக்க வகையில் மட்டுவில் பதியிலே பிறந்த அன்பழகன் யாழ்ப்பாணத்திலே மிகவும் புகழ் பூத்த ஆசிரியராக திகழ்ந்தார். அவர் இந்த பரீட்சை தொடர்பான பல நுணுக்கங்களை அறிந்து மாணவர்களுக்கு இலகு முறையிலே பயிற்றுவிப்பதிலே வல்லவராக திகழ்ந்தமையை எல்லோரும் நினைவில் கொண்டிருக்கிறோம். அவரை வருடா வருடம் ஞாபகப்படுத்தும் வகையிலே அவருடைய நண்பர் திரு ஜனதன் அவர்கள் இத்தகைய முயற்சியை முன்னெடுப்பது உண்மையிலேயே ஒரு நன்றி உணர்வினுடைய வெளிப்பாடாகத்தான் நான் பார்க்கிறேன். இன்றைய தினம் திரு சிவதீபன் அவர்கள் வகுப்பை எடுக்க இருக்கிறார்கள். அவருடைய வகுப்பு இடம்பெற இருக்கிறது. யாழ் அறுவடை என்கிற பெயரிலே அவருடைய வினாத்தாள்கள் மிகவும் பிரபலமானவை. அவர் வளவாளராக கலந்து கொண்டு இன்றைய தினம் இந்த வழிகாட்டல் வகுப்புகளை வழங்க இருப்பது மாணவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் என்று தான் நினைக்கிறேன். திரு சிவதீபன் மாத்திரமல்ல, பல்வேறு வளவாளர்கள் இனிவரும் நாட்களிலே கலந்து கொண்டு உங்களுக்கு நல்ல பல நுட்பங்களை அறியத்தர இருக்கிறார்கள். நீங்கள் எல்லோரும் இவற்றை கற்று பரீட்சையிலே பிரயோகிக்க வேண்டும். மாணவர்கள் மாத்திரமல்லாது பெற்றோரும் இதிலே பயன்பெற வேண்டும் என்று எல்லோரையும் சேர்ந்திருந்து கற்க வேண்டும் என்று வேண்டியிருக்கிறார்கள். அது கூட ஒரு நல்ல சகுனமாக பார்க்கத்தக்க விடயமாக இருக்கிறது. எனவே இதை நீங்கள் நல்ல முறையிலே பயன்படுத்தி பரீட்சையை எதிர்கொள்ள வேண்டும் என்று கலாசாலை முதல்வர் என்கிற வகையில் என்னுடைய நல்வாழ்த்துக்களை நவின்று அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடை கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.